இந்த பூமியில் பிறந்திருக்கவே கூடாத ஒரு இனம் வந்து மனித இனம் தான். இன்க்ளூடிங் அதை நானாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம தேவைக்காக என்னென்னத்தெல்லாம் அழிக்க முடியுமோ அழிச்சிறது, எவன் எவன் வேணாலாம் பேச முடியுமோ பேசுறது. உனக்கு ஒரு தேவை நடக்கணுமா, அவன் நல்லவன், உன் தேவை முடிஞ்சிருச்சா அவன் கெட்டவன். இது மனுஷன்ட்ட கேவலமாக இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த தெருநாயை வந்து ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். சரி, தெருநாய் வந்து ஒன்று பிரச்சனை இருக்குது, அதனால ரேபிஸ் நோய் வருது ஒத்துக்கிறேன். நாய் கடிக்குது, அதுவும் நான் இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கிறேன். அதுக்குன்னு அது கருத்தடை பண்ணி விடலான்னு சொன்னீங்க, அதெல்லாம் முடியாது. அது என்னத்தையோ அழிக்கணும், தெருநாயே கொல்லணும்னா தெருநாயை கொன்னுட்டு நீ எங்கே போகிற? தெருநாய் என்ன உன் வீட்டுக்குள்ளே வந்து படுக்குதா? அது பாட்டுக்கு தெருவில் இருக்குடா பரதேசி. அது இப்போ கிடையாது, அப்போலேருந்து அது தெருவில் தான் இருக்குது. நீ ஒரு காலகட்டத்தில் தெருவில் அந்த பூமியில் கிடந்தவன் தான். அதுக்கப்புறம் தான் ஒரு குடிசை கட்டி, அப்புறம் வீடு கட்டி, அப்புறமேட்டுக்கு ஒரு நாகரிகத்தோடு நீ உள்ளார போன. இந்த நாகரிகம் உன்ட்ட இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல. ஒரு வேளை நாகரிகம் இருந்தாலும் மனிதாபிமானம்னு ஒன்று உன்ட்ட இல்லவே இல்லை. நாய் அது பசிச்சாதான் போயிட்டு இன்னொருத்தவனை கடிக்குது. நீ சாதாரணமாகவே ஒரு போகிற மேலே எத்தனை பேரை நீ கடிச்சு காலி பண்ணியிருக்க? ஒருத்தன் பத்து ரூபா உன்னோட சம்பாரிச்சானா நீ என்னென்ன பண்ணுற? எவ்வளோ கேவலமான பிறவி மனுஷ பிறவி. ஆ நீங்கள் வந்து பச்சை குழந்தைய கடிக்குது தெருவில் ஒருத்தன் போகிற, பச்சை குழந்தை எங்கே எந்த வீட்டில் நீங்கள் பச்சை குழந்தைய தெருவில் விட்ற? ஹை கிளாஸ் எல்லாருமே வீட்டுக்குள்ளே வச்சுருக்கான். கிளாஸு, பாட்டு கிளாஸு, டான்ஸ் கிளாஸ்ன்னு அப்படியே அனுப்புகிறான். அதுக்கு மேலே உள்ள பிள்ளைங்க இப்போதைக்கு உள்ளது எல்லாமே ஃபோனை நோண்டுதுங்க. ஒன்று கேமு, இல்லைன்னா ஷேர் சாட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்துருங்க. இதை மீறி கிராமத்தில் போகிற பிள்ளைங்க அந்த பொட்டி கடைக்கு போவோம், பால் பாக்கெட் வாங்குவோம், மிட்டாய் வாங்குவோம், போவோம். அப்படி போகிற இடத்துலையே அந்த நாய்ங்க வந்து தெரிஞ்ச நாயாக தான் இருக்கும். ஒரு சில இடத்துல நாய் கடிக்குது தான். ஏன் கடிக்குது? அந்த நாய்க்கு சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அது ஒரு வேகத்தில் யாராவது போகிறப்ப கடிக்கும். இல்லைன்னா மனுஷனாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கடிக்கும். இந்த ரீசனுக்காக தான் கடிக்குமே தவிர, ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ரேபிஸ் நோய் வந்தால் கடிக்குமே தவிர மற்ற எந்த ரீசனும் கிடையாது. நான் உன்னை கேட்குறேன், உனக்கு சாப்பாடு தண்ணி இல்லாமல் ஒன்று போய் ஒன்று விட்டுவிட்டு ஒருத்தன்ட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நிம்மதியாக பேசிட்டு பேசிட்டு வருவியா? ஏன்னா நீ உனக்கு தண்ணி தேவைன்னா பத்து ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்குறடா. முன்னாடிலாம் வந்து நான் சின்ன பையலாக இருக்கும்போதெல்லாம் தெருவுக்கு மூணு பைப்பு இருந்தது, தெரு பைப்புன்னு. இப்போ ஒரு பைப்பு இருக்காடா? எல்லாத்தையும் இழுத்து இழுத்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க. ஆ ஒன்று பாத்ரூமில் வச்சுருக்கீங்க, ஒன்று கிச்சனில் வச்சுருக்கீங்க. ஒரு பைப்பு இருக்கா? இந்த ஆடு மாடெலாம் எங்கே தண்ணி குடிக்கும்? எவன் வளர்க்குறான்? ஆ சொல்லுங்கள், எவன் பார்க்குறீங்க? ஒரு குருவிக்கு முத கொண்டு தண்ணி இல்லைன்னா அது ஷேர் சாட்டில் போடுறதும் இல்லை ரீல்ஸில் போடுறதும் அது பரிதாபமும் போடுறதும் இன்றைக்கி இருக்கிறமே தவிர அது இனத்தை அழிச்சிட்டு இருக்க மாதிரி கொஞ்சமாவது தெரியுதா? எல்லாமே உனக்கு தேவை, எல்லாமே உனக்கு வேணும். மொத்தமாக ஒரு நாள் உங்களை எல்லாரும் அள்ளி வச்சு குத்திட்டு போக போகுது இந்த பூமி, அவ்வளோதான். இயற்கையை நீங்கள் அழிக்க ஆரம்பிச்சதுல ரொம்ப நாளாச்சு. இது இயற்கை ஆதரவாளர்கள் பேசினாலும் அவங்களுக்கு எகென்ஸ்டாக பேச வேண்டியது. இது அப்படி இருக்குன்னு முதல்ல ரோடு எவ்வளோ ரோடு போட்டிருக்கோம். ஆ எனக்கு தேவையான ஒரு இடம், அது புறம்பா கிடமா இருந்தாலும் உன் இடம்னு மாற்றிக்கிற. நாய் ஆடு மாடெல்லாம் எங்கே போய் மாற்றோம்? உனக்கு ஆறாம் அறிவுன்னு ஒன்று இருக்கிறதுனால எல்லாமே செஞ்சுட்டு போகிற. ஒரு வேளை இந்த நாயெல்லாம் உங்களை ஆளுமை ஆரம்பிச்சிச்சுன்னா, சிம்பிளாக சொல்கிறேன், இப்போ இந்த ஏஐன்னு ஒன்று வருது, ஏஐ உங்களை ஆளுமை பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆ உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அது எவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கி அதை அடித்து அழித்து அது கொண்டுட்டா சரியாயிடுமா?